வணக்கம். தமிழக வெற்றிக்கழக செய்திகள். நமது தமிழக வெற்றிக் கழகம் 1.5 வயசாகுது. கட்சி ஆரம்பித்து 1.5 வருடங்களுக்கு மேல் ஆகிறது. இப்பொழுது மத்திய மாநில அரசுகளில் மத்திய அரசு ஒன்றிய அரசு நம்ம தவெக கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் தலைவர் விஜய் அவர்கள் எப்படியாவது நமது பாஜக அணியில், அதிமுக பாஜக அணியில் சேர்த்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் முன்னாள் கவர்னர் அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இதுவரை 3 முறை இந்த கோரிக்கையை வைத்து விட்டார்கள். தவெக வந்து பாஜகவில் இணைந்து செயல்பட வேண்டும். என்னன்னு கேட்டால் அவங்க சொல்கிறதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான். ஃபஸ்ட்டு விக்கிரவாண்டியில் நடந்த விழாலேயே, அதாவது ஒன்றிய அரசு பாஜக கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் கொள்கை எதிரின்னு சொன்னாலும் திமுகவை வீழ்த்த வேண்டுங்கிற குறிக்கோளில் தலைவர் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. அதனால் திமுகவை வீழ்த்தணும்னா எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், நாம் எல்லாம் சேர்ந்து ஒன்றாக ஓரணியாக திரண்டால் திமுகவை அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்து திமுக கட்சியை வீழ்த்த முடியும். 3 கட்சிகள் இணைந்தால் நிச்சயமாக வீழ்த்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மீட்டிங்கில் வந்து சொல்லும் போதே தலைவர் விஜய் அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாம் வந்து கட்சியை ஆரம்பிச்சிட்டோம், நாம் தேர்தலில் நிற்கிறது உறுதி, அதே போல் கூட்டணி நாம் போய் சேரலன்னு சொல்லலை, நம்ம கூட்டணிக்கு நம்மளை நம்பி யாரும் வந்தாங்கன்னா, நம்ம கட்சியில் தான் கூட்டணி சேர வேண்டும் வந்தாங்கன்னா அவர்களை சேர்த்து கொண்டு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொண்டு பங்கு கொடுத்து அவர்களை நாம் அரவணைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். ஏன்னா அப்படித்தான் சொல்லியிருக்காரு. நாம் கட்சியை ஆரம்பித்து நாம் ஜெயிக்க போகிறோம். அப்படி இருந்தாலும் நம்மளை நம்பி நம்ம கட்சியில் வந்து கூட்டணி சேர அப்படி விரும்பினால் அவர்களையும் சேர்த்துக்கொள்வோம், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் என்று தான் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் அந்த இலக்கிலிருந்து இன்னும் மாறவே இல்லை. ரெண்டாவது முறை சொல்லும்போது கூட அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் மீண்டும் சொல்லுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டால், ரெண்டாவது மீட்டிங் கொண்டு பேசினார். அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அரசியலில் யாரும் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்லியிருந்தார். சரி, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மறுபடியும் சொல்லியிருக்காருன்ட்டு இவங்க திரும்பவும் ஒரு முறை கேட்டிருக்காங்க. தமிழிசை அம்மா கேட்டதுக்கு காரணம் என்னென்னா, திரும்ப ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் பேசிட்டார், ரெண்டாவது மீட்டிங்கில் இந்த மாதிரி சொன்ன உடனே அப்போ கண்டிப்பாக வருவாருங்கிற எண்ணத்தில் தான் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திட்டவட்டமான அறிவிப்பு என்னென்னா, பாஜக திமுக அவர் மெயின் டார்கெட் ரெண்டு பேரும் வச்சிருக்கிறால இரு கட்சிகளோட கூட்டணி கிடையாது என்பதை நம் கட்சி தொண்டர்களும் அனைவருமே உறுதியாக சொல்லலாம். நிர்மல் குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க, பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறத அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இல்லைங்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொல்லியிருந்து விஜய் அவர்கள், நிர்மல்குமார் தானே சொன்னார், விஜய் அவர்கள் சொல்லவில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பாஜக தொண்டர்கள் அனைவருமே சொல்லுவார்கள், இவங்க ரெண்டு பேரும் கூட கூட்டணி இல்லை, பாஜகவுடனும் இல்லை, திமுகவுடனும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.